சிறையில் இருந்த பழக்கம் சிறையிலே முடிச்சிடணும். நம்ம ஜெயிலில் வந்து வெளியே வந்துட்ட பிறகு அந்த கான்டாக்ட் இருக்கக்கூடாது. அது இருந்ததால எனக்கு ஒரு உதாரணம், நான் ஒரு இதுவாகிட்டேன். சிறை வாழ்க்கை ரொம்ப நரகமான வாழ்க்கை, அப்படி வாழவே கூடாது. ஏன்னா நான் ஜெயிலுக்குள்ளேயே செத்துருக்கலாம், செத்திருந்தா என் குடும்பமாச்சும் நல்லா இருந்திருக்கும். ஆரம்பத்தில் வந்து எப்படின்னா இப்படி ஆகிட்டோமே, நம்மளை வந்து ஒருத்தவன் மிரட்டுறான், நம்ம போய் இன்னொருத்தரை மிரட்டலாம் அப்படிலாம் மாதிரி இருந்தது. காலப்போக்கில் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. jail வாழ்க்கை எப்படின்னா ஃபேமிலியை மிஸ் பண்ணுறோம், பொண்ணு மிஸ் பண்ணுறோம், பையனை மிஸ் பண்ணுறோம். போலீஸுக்கு இன்ஃபார்மர் நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு சண்டை வாக்குவாதம் பிரச்சனைகள்லாம் ஆகுது. அப்போ கேட்கும் போது கொலை மிரட்டல், உன்னை வெட்டி சாவ வச்சிருவேன், போலீஸுக்கு நீ விசுவாசமா இதுவா நீங்கள் லிங்கரா. நான் 10 பேர் அடித்தவன், இன்னைக்கு 10 வயசு பையன் அடித்தா வாங்கிக்கிறேன். சூழ்நிலை காரணம் என் மனைவி நல்லா இருக்கணும், என் பொண்ணு பையன் நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நான் திருந்தி வாழணும். உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிக்கலாம், தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிக்கலாம். செய்யாத குற்றத்துக்கு நான் ஃபஸ்ட்டு போனது ரொம்ப மனசு வருந்துறேன். வருந்து இப்போ என்ன சார் ஆயிடுச்சு, லைஃபே வந்து இப்போ வேஸ்ட்டாக தானே இருக்குது. இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். இப்போ நான் திருந்தினா மட்டும் போதுமா?